ஏய் துர்கா, அழாத ப்ளீஸ்.
நான் போறேன் சின்னையா.
உன் கண்ணுல இருந்து ஒரு துளி கண்ணீர் கூட வரக்கூடாது, சரியா? டாக்டர் சொல்லியிருக்காருல்ல.
அத்தை, அக்கறை ஆறா வழியுது. ஹே, அது என்ன துர்கா, என்ன இது புது செயின்? நான் பார்த்ததே இல்லையே. ஹோ, ஹஸ்பண்ட் சார் வாங்கி கொடுத்த கிஃப்டா?
பாத்தியா காவேரி, உன்னோட உத்தம புத்திரன் பஞ்சாயத்துல நம்மள அசிங்கப்படுத்தின இவளுக்கு தங்கச் சங்கிலி வாங்கி கொடுத்திருக்கான்.
என்னடா என்னடா நடக்குதுங்க? நாங்க எல்லாரும் சேர்ந்து இவளை பத்தி பேசிட்டு இருக்கோம். நீ என்னடானா இவளுக்கு தங்க நகை போட்டு அழகு பார்த்துட்டு இருக்கியா?
அம்மா,
ஏன்டா அப்படியே நிக்கிற? சொல்லுடா, நீதான் அவளுக்கு தங்க நகை வாங்கி கொடுத்தியா?
ஐயோ அம்மா, நான் யதார்த்தமா தான் அந்த செயினை வாங்கினம்மா.
இந்த செயினை வாங்கி கொடுத்தியா இல்லையா? அவ்வளவுதான் கேள்வி.
நான் தான் வாங்கி கொடுத்தம்மா. அம்மா,
அத்தை,
அழாத துர்கா.
ஏய் காவேரி,
அம்மா,
அத்தை,
என்ன அது கையில பேகு?
போதும்க்கா, இதுக்கு மேல என்னால இந்த வீட்டுல இருக்க முடியாது. ஜமீன் வீட்டு மருமகளா இவளே இங்க இருக்கட்டும். இவளே இந்த வீட்டுல இருந்து ஆட்சி பண்ணட்டும். எனக்கு இங்க வேலை இல்ல. ஊர் திருவிழால குடும்பத்தையே அசிங்கப்படுத்தினவளுக்கு எப்ப இவன் தங்கத்துல செயினை வாங்கி போட்டானோ அப்பவே எல்லாமே போச்சு.
அம்மா, என்னம்மா அது? எதுக்கு இப்ப நீங்க வீட்டை விட்டு வெளியே போறீங்க?
ஏண்டா இருக்கணும்? அந்த தறிக்கட்டவளை தட்டி கேட்க உன்னால முடியல, அவளை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடுற. இத நான் பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா?
அம்மா, நீங்க இப்ப வெளியே போனா எல்லாரும் என்ன நினைப்பாங்க? அதுவும் நம்ம ஊர்ல.
ஓ, இப்ப நான் வெளியில போறது உனக்கு பிரச்சனை இல்ல, ஊர் உலகத்துல என்ன பேசுறாங்கன்னு அதுதான் உனக்கு பிரச்சனை இல்லையா?
ஐயோ அம்மா, நான்
சின்னையா, உங்களை நான் கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி கேட்டுக்கிறேன், வேண்டாம் சின்னையா, நான் இங்க இருந்து போறேன். நான் கிளம்புனாதான் சரியா இருக்கும்.
துர்கா ப்ளீஸ், நான் தான் பேசிட்டு இருக்கேன்ல, நீ கொஞ்சம் சும்மா இரு. அம்மா இங்க பாருங்கம்மா, அவளுக்கு ஆபரேஷன் ஆயிருக்கு, அவ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டுமே. அவளுக்கு இங்க யாருமே இல்லம்மா, ப்ளீஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கம்மா. நாம இந்த நேரத்துல அவளை வெளியே போக சொல்றது நல்லா இருக்காதுமா.
அதனாலதான்ப்பா நான் போறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் போறேன். அவ இந்த வீட்டுல மகராசியா இருக்கட்டும். நான் எங்கேயோ போறேன், என்னவோ ஆகுறேன்.
அம்மா,
திருவிழாவை பத்தி பேசும்போதே நம்ம குடும்பம் எந்த லட்சணத்துல இருக்குன்னு ஊர்ல எல்லாருக்குமே தெரியுமே. எங்களுக்கு தெரியாம நீ கார்ல இருந்து இறங்கும் போது துர்கா கட்சி ஆவுடையப்பன் கட்சின்னு குடும்பம் ரெண்டாய் கிடக்குன்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சுட்டாங்களே.
அம்மா,
உன் பொண்டாட்டி பார்த்த வேலை அப்படி. இப்ப நான் வெளியில போனா யாரும் புதுசா தப்பா பேச மாட்டாங்க.
சின்னையா, இதுக்கு மேலேயும் நான் இங்க இருந்தா அது நல்லா இருக்காது, வேண்டாம்.
ஏய் துர்கா,
அத்தை, நீங்க இங்கே இருங்க, தயவு செஞ்சு என்னால யாருக்கும் எந்த சிரமமும் வேண்டாம். ஆனா சத்தியமா ஊரு முன்னாடி நான் மாமாவை அசிங்கப்படுத்தணும்னு எதுவுமே பண்ணல. கௌரி அம்மனுக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்துக்கு கட்டுப்பட்டுதான் நான் அதுக்கு ஒத்துக்கிட்டேன். எனக்கு இந்த குடும்பம் தான் எல்லாமே. மாமா என் மேல எவ்வளவு அக்கறை வச்சிருக்காரு, எனக்காக என்னெல்லாம் பண்ணிருக்காரு, எல்லாமே எனக்கு தெரியும் அத்தை. உங்க எல்லார் மனசையும் நான் காயப்படுத்திருந்தா எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. நான் மனப்பூர்வமா மன்னிப்பு கேட்கிறேன். சரி, நான் இப்ப போறேன்.
ஏய் துர்கா, துர்கா நில்லு.